ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கும் நம்ம கேக் எடுத்து மறுபடியும் வந்திருக்கோம். எதுக்கு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு பிறந்த நாள், அதனால் கொண்டாட வந்திருக்கோம். இவனுக்கு பிறந்தநாள் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு. நாங்கள் எல்லாமே அன்றைக்கி எல்லாமே வெளியே போயாச்சு. அதனால் நீ தான் எங்களுக்கு டைம் கிடச்சிது. மாப்பிள்ளை நீ தான் பிடிக்க முடியுது. என்ன மாப்பிள்ளை அப்படி தானே? குண்டு பாய் நீ தான் வந்திருக்காரு. மாப்பிள்ளை புதுசாக ரெண்டு மாப்பிள்ளை வந்திருக்கா, பார்த்துங்க. கிளம்ப மாஸ்டர் மாப்பிள்ளை. ஓகே, மாப்பிள்ளை செஞ்ச கேக்கு காமி. இங்கே வா தம்பி, கேக்கு செஞ்சாச்சு. எங்கே பாருங்க, அண்ணன் தான் செஞ்சார். அண்ணன் காமிச்சிரு. அந்த மாப்பிள்ளைக்காண்டி கேக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு உள்ளக. அதுதான் அங்கே பாருங்க, அண்ணன் கேக்கு செஞ்சுட்டு பிளாக் ஃபாரஸ்ட்டு செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த கிரீமை அள்ளி வச்சு தடவி பூசி இப்போ தருவார்.
எதிர்பார்த்துருக்கோம், எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். குண்டு பாய் வேறு வெயிட்டிங்கில் இருக்க சாப்பிடுறதுக்காண்டி. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
கேட்க இன்னைக்கு ஒரு புட்டி பிடிச்சி மாப்பிள்ளை வீட்டிலே விட்டு வந்துடுவோம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கேக்கு வந்துருச்சு. மாப்பிள்ளை வந்து கேக் வெட்ட போகிறோம். மாப்பிள்ளை கேக்கு வெட்டுங்க, ஊதுங்க.
ஊதுங்க ஊதுங்க.
என்ன ஊ ஆ happy birthday to you, happy birthday to you, happy birthday to Mano.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Mano.
அந்த கிட்ட எடுங்க.
எப்படி இருங்க? ஆ சும்மா பரவாயில்ல, கொடுங்க, காமிங்க. நீங்கள் தான் முதல்ல சாப்பிடணும், சரியா?
ஆமாம்
ரைட்
எங்க அந்த கத்திங்க
ஆமாம்,
ரைட், இந்தா இருங்க, சொதப்பிடாதீங்க.
கத்தி கொடுங்க, வெட்டுவோம். வெட்டுங்க, பீஸ் போடுங்க, அப்படியே வெளியே எடுங்க.
இந்த இங்கே காஃபி ஷாப்பில் இருக்காமாம்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணு மாப்பிள்ள. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லோரும் கேட்க தின்ட்டாங்க, தின்னு முடிச்சாச்சு. மனவுக்கு மனவு எடுத்துங்க மாப்பிள்ள.
மாப்பிள்ள இந்தா ரெடி.
நன்றி மக்களை, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பபாய்.